Director சொன்ன மாதிரி நான் ஒரு ஒரு ரேப்பராக ப்ளே பண்ணுறேன். ஸோ ரேப் கல்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நான் நைன்டிஸ் லைக் சின்ன வயசில் இருக்கும்போது எமினம்லேருந்து ஆரம்பிச்சு, ஃபிஃப்டி சென்ட்லேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ரஹ்மான் சார் வந்து பிளாசே அவருடைய ஆஹ், இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யா அதுக்கு முன்னாடியே கூட இருந்திருக்கு, பட் எனக்கு அதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா ஆதி ப்ரோ அவர் வந்து ஒரு பெரிய புரட்சி பண்ணார். அண்ட் அங்கேருந்து அப்படியே சொல்லிகிட்டே வரலாம். அதுக்கு வ- முன்னாடி நான் இவங்களை விட்டுட்டேன். ஆஹ் யோகி பி அண்ணனும் ஆஹ் அவருடைய குழுவினர் நம்ம நிறைய கேட்டு என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஆஹ் அங்கேருந்து அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா, இப்போ இண்டி மியூசிக் ரேப் கல்ச்சர் வந்து பயங்கரமாக வளர்ந்துருக்கு. ஆஹ் நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து ஆஹ் உ- உதாரணத்துக்கு அறிவாக இருக்கட்டும், ஆஹ் அசல் கோலாராக இருக்கட்டும், ஆஹ் பால் டப்பா அவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு உலகம் முழுக்க போய் ஷோஸ் பண்ணுறாங்க, கலக்குறாங்க. அது மூலமாக ஒரு பெரிய புரட்சியே பண்ணுறாங்க, அவங்களோட வரிகள் மூலமாக, அவங்களோட மியூசிக் மூலமாக. ஸோ இது எல்லாம் வந்து இந்த கதையை பண்ணுறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு.